பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும். HSVயில் பாதிக்கப்பட்டவங்க, HSV வரதுக்கான சிம்டம்ஸ் இருக்கிறவங்க, உங்களுடைய பிரச்சனைலாம் குணப்படுத்துறதுக்கான ஒரு அபூர்வமான மூலிகை கீரையை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். இதுக்கு பேர் அகத்தி கீரை. அகம்னா உடல், தீனா நெருப்பு. உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வெட்டைன்னு சொல்லக்கூடிய நெருப்பை குணப்படுத்தக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரை வந்து HSV பேஷண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை. இந்த மூலிகையோட ரகசியம் வந்து பல பேரால் மறைக்கப்பட்டிருக்கும், இல்லாட்டி அந்த ரகசியமானது தெரியாமல் இருந்திருக்கும். அதை பற்றிய ஒரு முழு இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட சூடுகளை குணப்படுத்தும். ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னாக்கா HSVயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான தொந்தரவுகள், பொறி பொறியாக இருக்கிறது, புண்ணு வரத்து, கொப்பளம் வரத்து, சூடு வரத்து, சிறுநீர் பகுதியில் வரக்கூடிய பிரச்சனை, வாய்ப்பகுதியில் வரக்கூடிய பிரச்சனை, உடலில் வரக்கூடிய அதிகப்படியான சூடு மற்றும் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை, பெண்மை சம்பந்தமான பிரச்சனை. இந்த தொற்று பார்த்திங்கனாக்கா ஆண்களுக்கு அந்த பிறப்புறுப்பு மொட்டு பகுதியிலலாம், பெண்களுக்கும் அந்த மற்ற இதர பகுதியிலலாம் வரும். சில பேருக்கு வாய் பகுதியில் வரும், சில பேருக்கு தொடை இடுக்குகள்லாம் வரக்கூடிய ஒரு மோசமான ஒரு கிருமி. இந்த கிருமியை பொறுத்த வரைக்கும் மாடர்ன் மெடிசனில் மெடிசன் இல்லை, லைஃப் டைம் நீங்கள் கல்யாணம் பண்ண முடியாது, லைஃப் டைம் நல்ல ஆரோக்கியமாக குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு பலவிதமான விஷயங்களை சொல்லுவாங்க. நான் மட்டும்தான் சயின்டிஃபிக்காக HSVயை முழுமையாக குணப்படுத்தி வந்தவங்க நெகட்டிவ் அப்படின்ற ரிப்போர்ட்டை கொடுக்குறேன். உலகத்தில் நீங்கள் யார் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய பதிவை பார்க்குறவங்க எனக்கு அவங்க ரிப்போர்ட், பாதிக்கப்பட்ட ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப் பண்ணிங்கனாக்கா நான் மெடிசன் உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து திரும்ப மெடிசன் சாப்பிட்டு திரும்ப ரிப்போர்ட் எடுக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த HSV சம்மந்தமான பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்கான ரிப்போர்ட், நெகட்டிவ்ன்ற ரிப்போர்ட் உங்களுக்கு கையில் கிடைக்கும். மெடிசன் சாப்பிட்ணுன்னாக்கா ஆல்கஹால், நான்வெஜ்ஜு, ஸ்மோக் இது மூணும் எடுக்கக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக ரெண்டு பேரும் மருத்துவ முறையை கையாண்டு குணம் ஆகணும். ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட்டை எடுத்து இதில் நெகட்டிவ்னு ஆகிட்ட பிறகு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் ஒரு சிறந்த முடிவாக இருக்கும். இல்லாட்டி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து கருவிலேயே கலைந்து போயிடும். பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் எனக்கு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான தீர்வு உங்களை வீடு தேடி வரும். நன்றி, வணக்கம்.